நம்ம இஸ்லாமியர் மாந்திரிகத்தில் மகேந்திர ஜின்னு சொல்லியிருப்போம். அந்த மகேந்திர ஜின்னில் இது ஒரு வகையான மாந்திரிகம், ஏவல் வழக்கு. இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இந்த மாந்திரிக வழக்கை வந்து நிறையா குடும்பங்களில் வந்து ஒருத்தருடைய கணவரை வந்து இன்னொரு பெண் வந்து அபகரிச்சிருப்பாங்க. அபகரிச்சிருக்கப்ப பார்த்தீங்கன்னா அந்த கணவரும் அந்த பெண்ணும் சேர விடாமல் இந்த பொண்ணு அபகரித்து வச்சுக்கிட்டு மை மருந்து மூலியமாக வச்சுக்கிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து சில ஏவல் வழக்கு மாந்திரிக வழக்கெல்லாம் செய்வாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த மகேந்திர ஜின்ன உடலில் போட்டோ வச்சு ஏற்றுறப்ப அந்த பெண்ணுக்கு நீங்கள் பார்க்குறப்ப உடலில் வந்து ஒரு வகையான அப்படியே நெறி ஓடுற மாதிரி வலியெல்லாம் இருக்கும். அவங்க கணவர்கிட்ட போய் அந்த பொண்ணு சந்தோஷமாக இருக்க முடியாது. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமங்க. இந்த பதிவு எடுத்துட்டீங்கன்னா நம்ம இஸ்லாமியர் மாந்திரிகத்தில் மகேந்திர ஜின்னு சொல்லியிருப்போம். அந்த மகேந்திர ஜின்னில் இது ஒரு வகையான மாந்திரிகம், ஏவல் வழக்கு. இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இந்த மாந்திரிக வழக்கை வந்து நிறையா குடும்பங்களில் வந்து ஒருத்தருடைய கணவரை வந்து இன்னொரு பெண் வந்து அபகரிச்சிருப்பாங்க. அபகரிச்சிருக்கப்ப பார்த்தீங்கன்னா அந்த கணவரும் அந்த பெண்ணும் சேர விடாமல் இந்த பொண்ணு அபகரித்து வச்சுக்கிட்டு மை மருந்து மூலியமாக வச்சுக்கிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து சில ஏவல் வழக்கு மாந்திரிக வழக்கெல்லாம் செய்வாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த கணவர் மூலியமாக அந்த பெண்ணோட ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கிட்டு அதை கொண்டு போய் இஸ்லாமியர்கள் மந்திரவாதியிடம் கொடுத்து விட்டு அதில் போய் அவங்க குடுவையில் அடைச்சி வச்சுருவாங்க. அந்த சொர குடுவைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த குடுவைக்குள்ளே வச்சு அவங்க அந்த மகேந்திர ஜின்னை வந்து ஏற்றுவாங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த பற்றி காமிக்க காமிக்க அந்த பெண்ணுக்கு இந்த மாந்திரிக சம்மந்தப்பட்ட பிரச்சனை எப்படி இருக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் பார்க்குறப்ப இந்த பெண்ணுக்காகப்பட்டது இந்த மகேந்திர ஜின்ன உடலில் போட்டோ வச்சு ஏற்றுறப்ப தலைவலி, கைகால் வலி, இடுப்பு வலி, அதே போல் எடுத்தீங்கன்னா கழுத்து அதிகமாக வலி எடுக்கும். அந்த பெண்ணுக்கு நீங்கள் பார்க்குறப்ப உடலில் வந்து ஒரு வகையான அப்படியே நெறி ஓடுற மாதிரி வலியெல்லாம் இருக்கும். அவங்க கணவர்கிட்ட போய் அந்த பொண்ணு சந்தோஷமாக இருக்க முடியாது. கணவர் வந்தால் எந்த நேரமும் சண்டை அடிச்சுட்டே இருக்கும். அவங்க வீட்டுக்காரர் சொல்லுவார், நான் போய் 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 ஒரு நோய் பிடிச்சவளை போய் கட்டிட்டு வந்துட்டேன், ஒரு பைத்தியக்காரியை போய் நான் கட்டிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாந்திரிகம், செயற்கையான மாந்திரிகம், மகேந்திர ஜின்னோட மாந்திரிகம். அப்படி பார்க்குறப்ப அந்த பொண்ணோட ஃபோட்டோ வச்சு அந்த இவரை கணவர் அபகரிச்சாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க மந்திரவாதி கொடுத்து அந்த மந்திரவாதி பூஜை செய்ய செய்ய இந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டு கண்ணீர் மழுக வீட்டில் உட்காந்துருக்கும். அந்த கலை முகம் வந்து மகாலட்சுமி கலை வந்து இழந்து நிற்கும். அவங்க தெய்வம் வந்து அவங்க வீட்டில் பேசாது. கணவன் மனைவிக்குள்ள வந்து எந்த சந்தோஷமும் இருக்காது, எந்த ஒற்றுமை இருக்காது, அடித்தடி கஷ்டங்கள், அந்த குடும்பமே வந்து நரக வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்பேற்பட்ட பாதிக்கப்பட்ட எந்த பெண்ணாக இருந்தாலும் என்னுடைய சகோதரியாக இருந்தாலும் இனி கவலை கொள்ள வேண்டாம். உங்கள் கணவர் அபகரித்து வச்சுக்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு பொன் செய்கிற இது மாந்திரிக வழக்கு.
நீங்கள் இனி கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு அமாவாசை நாட்களில் வாங்க, மிளகாய் யாகம் குருதி பூஜையில் கலந்து கொள்ளுங்க. உங்கள் உடல் ரீதியாக எப்பேற்பட்ட மாந்திரிக வழக்காக இருந்தாலும் சரி, மகேந்திர ஜின்னோட வழக்காக இருந்தாலும் சரி, இனி சகோதரிகள் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அவங்க என்ன மிஞ்சி உங்கள் போட்டோமா அதிகபட்சம் போனால் உங்களுடைய முடி துணி சம்மந்தப்பட்டதை வச்சு செய்வாங்க. அதை முறிச்சிக்கலாம், நிச்சயமாக நிவர்த்தி பண்ணலாம். நமது அம்பாள் இருக்கா, கவலை கொள்ள வேண்டாம். உங்க அம்மா கிட்ட நீங்க எவ்வளவு உரிமையா கேட்பீங்களோ அதே உரிமையில வந்து நமது அம்மா கிட்ட கேளுங்க. பகவதி அம்மா, என் உடலில் இருக்கக்கூடிய இந்த மகேந்திர ஜின் மாந்திரிக மூலியமாக இருக்கிறத வந்து நிவர்த்தி பண்ணி கொடுங்க, முறிச்சு கொடுங்க, என் கணவனை என்கிட்ட பிரிச்சு கொடு, திருப்பி கொடுங்கன்னு கேளுங்க. பிரிந்து போன என்னுடைய கணவராகப்பட்டு மறுபடியும் என்கிட்ட கொண்டு வந்து சேருங்க. அப்போ நீங்கள் அம்பாள்கிட்ட முறையிடுங்க. முறையிட்டீங்க, குருதி பூஜை கலந்தால் நிச்சயமாக உங்களுடைய மாந்திரிகம் முறியடிக்கப்படும். மகேந்திர ஜின் என்கக்கூடிய அந்த தேவதை முறியடிக்கப்படும். முறியடிக்கப்பட்டு உங்கள் கணவரை அம்பாள் வந்து உங்ககிட்ட திருப்பி கொடுப்பா. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை வந்து அம்பாள் கொடுப்பா. உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் ஒற்றுமையாக வாழலாம். அம்பாள்கிட்ட வாங்க, வந்து கேளுங்க. கேட்டால் நிச்சயமாக உங்கள் அம்பாள் உங்களுக்கு திருப்பி உங்கள் வாழ்க்கை கொடுப்பா. இனி கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க, குருதி பூஜை மிளகாய் கலந்து கொள்ளுங்க. இனி மாந்திரிகத்தை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். அம்மை நாராயணா.